வணக்கம், வந்தனம், நமஸ்தே, நமஸ்கார். உங்கள் கின்னஸ் பாபு கணேஷ் பேசுகிறேன். உலகத்தில் கூட்டங்கள் சேருது. மைக்கேல் ஜாக்சன் பீரியட்லேருந்து நம்ம புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்துலேருந்து நடிகர் திலகம் சிவாஜி கணேசன்லேருந்து நடிகர் சங்கம் ஊர்வலத்திலேருந்து ஒரு தமிழினத்துக்காக அப்பப்போ குரல் கொடுக்கும்போது எல்லா நடிகர் நடிகைகளும் ஒன்றா சேர்ந்து போகும்போதெல்லாம் கூட கூட்டம் சேருது. எந்த விதமான ஒரு அசம்பாவிதமும் நடக்காமல் அரசாங்கத்தினுடைய பாதுகாப்பு, போலீஸ் பாதுகாப்புன்னு சேஃபாக போயிட்டு சேஃபாக வந்துடுவோம். ஆனால் நாற்பத்தி ஓரு உயிர்கள் இது வரைக்கும் உலகத்தில் இது மாதிரி ஒரு இன்சிடெண்ட் நடந்ததே இல்லைன்னு சொல்கிறாங்க. அப்பாவி ஜனங்க, அப்பாவி குழந்தைகள், அவர்களுடைய ஆத்மா சாந்தி அடைய இறைவனை வேண்டுகிறோம். அந்த குடும்பத்துக்கு எந்த வகையிலையும் வந்து நம்மளால் ஆறுதல் சொல்ல முடியாது. எவ்வளோ பாசமாக வளர்த்துருப்பாங்க, எப்படி வந்து அந்த குழந்தைங்க வீட்டில் வந்து அந்த குடும்பத்தாரோட விளையாடி இருப்பாங்க. இதை நம்ம நினச்சி பார்க்கும்போதே நம்ம இதயம் நொறுங்குது. நண்பர் விஜய் மிகச்சிறந்த ஒரு நடிகர், மிகச்சிறந்த ஒரு மனிதர். இந்த அரசியல் அப்படின்ற ஒரு விஷயத்த அவர் ஆரம்பித்து, ஒரு கட்சியை ஆரம்பித்து அது தலைவராக மாபெரும் ஒரு மக்கள் கூட்டம், இளைஞர்களுடைய கூட்டம். ஆனால் அந்த நடைப்பயணம் இவருக்கு வந்து இவ்வளோ பெரிய ஒரு சிக்கலை ஏற்படுத்தி தரோன்றது தான் எவ்வளோ எச்சரித்தோம். ஆதவ அர்ஜுனா வந்து ஒரு வீடியோவில் பேசுகிறாரு, இது மாதிரிலாம் பண்ணுவாங்கன்னு அவர் வந்து முன்னாடியே முன்னெச்சரிக்கையை பேசுகிறார். கள்ளங்கபடம் இல்லாமல் அந்த விஜயினுடைய நடைப்பயணம் பார்க்கும்போது எல்லாரையும் சந்தோஷப்படுத்திட்டு சந்தோஷமாக திரும்பி போயிடணுன்னு தான் அவருடைய அந்த நடை பயணத்தில் நம்ம அவருடைய உணர்வுகளை பார்க்க முடியுது. அவருடைய பேச்சு பேசும்போது அந்த செருப்பு தொடர்ந்து வந்து அடிக்கிறாங்க, கெட்ட கெட்ட வார்த்தையில் பேசுகிறாங்க. ஜனநாயக நாட்டில் வந்து யார் வேணால் கட்சியை ஆரம்பிக்கலாம், யார் வேணால் வந்து மக்களுக்கு சேவை செய்ய வரலாம். அவர் இப்போ தான் ஆரம்பித்து வராரு, அதுக்குள்ளேயே வந்து இவ்வளோ பெரிய அவருக்கு பிரச்சனைகளை உருவாக்கி அனைத்து தலைவர்களும் வந்து ஒரு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. சரி, அந்த குறுகிய இடம் வந்து கொடுத்துருக்க வேணாம். தம்பி விஜயும் வந்து அந்த இடத்த வந்து செலக்ட் பண்ணி கொடுக்கும்போது அதை அவாய்ட் பண்ணிட்டு போயிருந்தால் எவ்வளோ நல்லா இருக்குன்ற மாதிரி இப்போ யோசிக்க தோணுது. இவ்வளோ கூட்டம் அவரை பார்க்க ஆர்வமாக குழந்தைங்களோடு அங்கே தாய்மார்கள் வந்தது வந்து ரொம்ப ரொம்ப மனசுக்கு கஷ்டமாக இருக்குது. விஜய் வந்து எவ்வளோ ஃபங்க்ஷன், எவ்வளோ இதில் டிவியில் எங்கன்னா பார்த்துக்கலாம். ஆனால் ஒரு நேரடியாக பார்க்கணுன்னு வரும்போது தான் இவ்வளோ பிரச்சனைகள் வந்து கிரியேட் ஆகுது. இந்த சிக்கல்லேருந்து நடிகர் தம்பி விஜய் வந்து வெளியில் வந்து இன்றைக்கி வந்து அவர் வீட்டுக்குள்ளே எவ்வளோ வேதனையில் இருக்காருன்றது நம்மளால் உணர முடியுது. இருந்தாலும் மக்களுக்கு இப்படி ஆயிடுச்சேன்ற பதட்டம் அவருக்கு இருக்கும். அவர் இது மாதிரி இடங்களுக்கு மீண்டும் தனிமையில் போகிறது, பாதுகாப்பு இல்லாமல் போகிறது, இதெல்லாம் டோட்டலாக வந்து அவாய்ட் பண்ணிவிட்டு இது அடங்கட்டும். அடங்கி முடித்ததுக்கப்புறம் அவருடைய இந்த பயணம் முடிந்தவரை லைவில் மக்களை நேரடியாக சந்திக்கிறதுக்கு மேடையில் இருந்து பார்க்கலாம். அவர் அதுக்கு வந்து உரிய பாதுகாப்போடு தான் அவர் போகணும். எப்படி புரட்சி தலைவர் டாக்டர் கலைஞர், புரட்சி தலைவி மாதிரி தலைவர்கள் வந்து ஒரு மேடை மீட்டிங்குக்கு முன்னாடி எவ்வளோ முன்னெச்சரிக்கையாக இருப்பாங்கன்றத ஒரு இது ஒரு அனுபவமாக பாடமாக எடுத்துக்கிட்டு இனிமேல் தம்பி விஜய் வந்து சேஃபாக இருக்கணுன்றது தான் எங்களுடைய ஆதங்கம். எங்கள் தலைவர் அண்ணாமலை அவர்களும் நயினார் நாகேந்திரன் அவர்களும் வந்து சொன்ன மாதிரி இவர் டார்கெட் பண்ணி இவரை ஸ்கெட்சு போடுறத தயவுசெய்து அரசாங்கம் வந்து கைவிட்டுட்டு இன்றைக்கி வந்து இறந்து போன அந்த நாற்பத்தி ஒரு பேருடைய குடும்பங்களுக்கு எந்த வகையில் ஈடுகட்ட முடியுமோ அதெல்லாம் உதவி செய்து அரசியல் காழ்ப்புணர்ச்சியை மறந்து தமிழக அரசியலில் ஒரு மாற்று சக்தியாக வளரும் விஜய் அவர்களை அந்த கட்சி பணிகள் செய்ய விடாமல் தடுப்பதை நிச்சயமாக நிறுத்தணும். அவருக்கு உரிய பாதுகாப்பு தரணும். இந்த நேரத்தில் பல தகவல்கள் வெளியாகும் போது அவருக்கு ஆபத்து நிறைய இருக்குன்னு கேள்விப்படும் போது மனசுக்கு சங்கடமாக இருக்குது. ஸோ அவருக்கு அரசாங்கம் உரிய பாதுகாப்பு கொடுக்கணும். மத்திய அரசு எந்த உதவியும் தம்பி விஜய் அவர்களுக்கு செய்ய தயாராக இருக்கிறார்கள். மத்திய அரசும் அவருக்கு பாதுகாப்பு கொடுப்பாங்க, கொடுக்கறதுக்கான ஏற்பாடுகள் செஞ்சிட்ருக்காங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். தம்பி விஜய், உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடாத விஷயங்கள் வந்து நடந்திருக்கு. இந்த நாற்பத்தோரு குடும்பங்களும் உன்னுடைய குடும்பங்கள் மாதிரி. ஸோ உன்னுடைய கவலையில் நாங்கள் பங்கேற்கிறோம், உன்னுடன் இருக்கிறோம். உனக்கு எந்த நேரத்திலும் எங்களுடைய ஆதரவு இருக்கும் என்று கூறி அகில இந்திய film media graduates legal forum சார்பாக என்றும் உங்களுக்கு உரிய நேரத்தில் எங்கள் ஆதரவு இருக்கும் என்று கூறி விடைபெறுவது உங்கள் கின்னஸ் பாபு கணேஷ். நன்றி, வணக்கம்.
ஜென்மம் நிறைந்தது சென்றவர் வாழ்க, சிந்தை கலங்கிட வந்தவர் வாழ்க.